ஹலோ சின்ன குட்டீஸ், நான் உங்கள் தோழி ஆலிசல் ராஜி. இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் ஸ்பெஷல் களி கூட்டு. ஸோ அதை எப்படி பண்ணணும்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காவத்தங்கிழங்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செரிமான ஆரோக்கியத்தை கொண்டு வருது. அதுக்கு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி, பெண்களுக்கு வந்து அந்த கருவுறுதல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா கூட வந்து ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும், சீராயிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த காவத்தங்கிழங்கு போட்டு தான் நம்ம இன்னைக்கு திருவாதிரைக்கு களியும் கூட்டும் பண்ண போகிறோம். எப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுக்கு அவரைக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சேனக்கிழங்கு, காவத்தங்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்க போகிறோம். ஸோ அதெல்லாம் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரெடியாக வச்சுப்போம். இது வந்து குக்கரில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். ஏன்னா இதெல்லாம் கிழங்கு வகைகள் இல்லையா, நம்ம வேக வச்சாகணும். ஸோ இது வந்து எதுக்காக இந்த ஸ்பெஷலாக இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு தான் இந்த காவத்தங்கிழங்கு ரொம்ப பெருவாரியாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். ஸோ ட்ரை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், அதை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது தண்ணி நல்லா நல்லா ஒரு அதாவது ஒரு கால்வாசிக்கு மேலே தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி நம்ம வடிகட்ட போகிறதில்ல, அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ கால்வாசி தண்ணி, மஞ்சள் பொடி, உப்பு போட்டு அப்படியே குக்கரில் வந்து ஒரு 2லேருந்து 3 விசில், இல்லை நல்லா வேகணும் கொஞ்சம் குழையணுங்கிறவங்க 5 விசில் கூட விட்டுக்கோங்க, அது உங்கள் குக்கரை பொறுத்தது. ஸோ எல்லாருக்குமே இந்த ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, செழிப்பு, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் வந்து யாரை பார்த்தும் பொறாமை கொள்ளாமல் இருக்கிற எண்ணங்கள் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கணுங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த வீடியோட ப்ரீஃபாக என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்த காய்கறி எடுத்து ஓரமாக வச்சுருவோம், அது ரிலீஸ் ஆகிற வரைக்கும். இப்போ நம்ம கூட்டு பண்ணிட்டு இருக்கிறதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் ஆகிட்டு இருக்கு. இப்போ களிக்கு வருவோம். இந்த களிக்கு பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2 ஸ்பூன் பயத்தம்பருப்பு எடுத்து நல்லா வந்து ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஸோ இது எப்படி வருகிறது தெரியும்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரு வாசனை கரெக்டாக வரும் நமக்கு. அது நல்லா வறுத்த பிறகு அந்த மாதிரி நல்லா கைவிடாமல் வறுத்து ரெடியாக எடுத்து அதையும் வச்சுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி வாசனை வரும்போது தான் சூப்பராக இருக்கும். அது வந்து அரிசியோடு சேரும்போது மெயினான விஷயம் என்னென்னா அரிசியை வந்து ஆல்ரெடி நைட்டே வந்து களைஞ்சு காய வச்சுருங்க. காலையில் அதை அப்படியே எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுக்கும் சேர்க்க போகிறோம், களிக்கும் சேர்க்க போகிறோங்கிறதுனால 2 தேங்காயும் முதலே அரைச்சி வச்சிடலாம், எவ்வளோ வேணுமோ மொத்தத்துக்கு. அதுக்கப்புறம் களிக்கான தேங்காயை தனியாக எடுத்து வச்சுட்டு கூட்டுக்கான தேங்காயில் பச்சை மிளகாயை போட்டு நம்ம அரைச்சிருவோம். ஸோ இந்த கூட்டுன்னு பார்த்தாலே இது வந்து எல்லாரும் இந்த பாலக்காட்டு டைப்பில் வந்து எல்லாரும் இப்படி தான் கூட்டு வைப்பாங்க, புளியெல்லாம் போட்டு வைக்க மாட்டாங்க அங்கே. ஸோ நம்ம வெறும் தேங்காய் பச்சை மிளகா அரைச்சி போட்டு வைக்க போகிறோம். இது வந்து நம்ம வந்து களிக்கு எடுத்து வச்சாச்சு. கூட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 பச்சை மிளகா, சாரி வரமிளகா நம்ம இப்போ இதில் சேர்க்கவே போகிறதில்ல. பச்சை மிளகா போட்டு இந்த மாதிரி அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். கூட்டுக்கு காரமே இந்த பச்சை மிளகா தான். ஸோ யாருக்காவது இன்னும் தூக்கலாக வேணும்னா அவங்க இது தாராளமாக இன்னும் ஜாஸ்தி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக சூப்பராக அந்த வறு வருந்துருச்சு. எனக்கு அந்த அரோமா வந்தது, என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ நீங்களும் வந்து இது வந்து வாசனையாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணி பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுப்போம். நெக்ஸ்ட் நான் சொன்னேன் களைஞ்சு நைட்டே வந்து காய வச்சிருக்கணும் அரிசியை. அந்த களைஞ்சு காய வச்ச அரிசி எடுத்து நல்லா வறுவறுன்னு வறுத்துக்கணும். எனக்கே கொஞ்சம் காய்ப்பு கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் நிறைய நேரம் வந்து ரோஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தது. அரிசி வந்து ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகி பொரியாகாமல் வெள்ளையாக இருக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன். நல்லா நம்மளுடைய காய்கறிகள் எல்லாம் சூப்பராக வெந்திருக்கு. கூட்டுக்கான காய்கறி உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டுல அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குன்னு சொன்ன எல்லா விதமான காய்கறிகளும் நம்ம சேர்க்குறோம் இல்லையா. இதில் நீங்கள் வந்து மொச்சையெல்லாம் சேர்த்துப்பா சில பேர். ஏன்னா இந்த புளி போட்டு குழம்பு மாதிரி வைக்கிறவ வந்து இந்த மொச்சையெல்லாம் சேர்த்துப்பா. நெக்ஸ்ட் வந்து இந்த வெல்லம் இடித்து நல்லா வச்சுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அரிசி அளவு எடுத்துருக்கிறோமோ அந்த கிளாஸ்க்கு 1.5 கிளாஸ் வெல்லம். அது வந்து நம்மளுடைய சுவைக்கு ஏற்ப நம்ம நிறைய ஸ்வீட் சாப்பிட்றோம், 2 கிளாஸ் கூட போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ப்ரௌன் ஆகி ரொம்ப வந்து பொரியாகாத அளவுக்கு எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம் இதையும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு ஆல்ரெடி ரெடி ஆகிடுத்து ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இது நம்ம நல்லா விசில் விட்டதுனால கொஞ்சம் நல்லாவே வெந்திருக்கிறதுனால மசியறது ரொம்ப மசியாமல் இருக்கிறதுக்காக ரொம்ப கிண்டி கிளற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். வெள்ளைப்பாகு வந்து பார்த்தா நம்ம வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி எடுக்க போகிறோம். அதையும் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இப்போ வெள்ளத்துக்கு தேவை ஒரு 1லேருந்து 1.25 கிளாஸ் தண்ணி மட்டும் விட்டுட்டு அதை நல்லா பாகெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் கரைஞ்சா போகிறோம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்ச தேங்காய் பச்சை மிளகா விழுது அதில் போட்டுக்கிறோம். சைமல்டேனியஸாக வந்து களிக்கு எல்லாம் ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணுங்கிறதுனால இதெல்லாம் நம்ம முன்னாடியே வந்து பார்த்துட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே ரெடியாக இருக்கு இல்லையா, இதை கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இது ஒன்றுமே பண்ண போகல, ஒரு கொதியோ இல்லை ஒரு பதையோ பதஞ்ச பிறகு அப்படியே தாளிப்பு போட போகிறோம். இது அவ்வளோதான், வேறு எதுவுமே இந்த கூட்டோட வேலையே கிடையாது. ஸோ கூட்டு வந்து இந்த நாளில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இந்த காவத்தங்கிழங்கு எப்பப்பெல்லாம் கிடைக்கிறதோ அப்பப்பெல்லாம் வந்து இந்த கூட்டு பண்ணியோ இல்லை காயாக பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி கிழங்கு வகைகளில் அது வந்து ரொம்ப அரிதானது. ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைச்ச போதெல்லாம் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து கூட்டு வந்து கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு போடுறது எப்படி பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த பாகுனா வெள்ளை பாகு கிடையாது, வெள்ளை கரைச்சல் அப்படின்னு சொல்லலாம். அதையும் செக் பண்ணிப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வறுத்த ட்ரை ரோஸ்ட் பண்ண பயத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து அரிசியெல்லாம் சேர்த்து நம்ம வந்து பொடி பொடிச்சுக்க போகிறோம். இது ரவையாகவும் பொடிக்கலாம், இல்லை நைஸாகவும் பொடிக்கலாம். எங்கள் அம்மா சொன்னாங்க, அவங்க அம்மா வந்து ரொம்ப நைஸாக பொடிப்பாங்க, ஆனால் எங்கள் அம்மா வந்து ரவை போல் படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அம்மாக்கள் சொல்கிறதே ஒரு அழகு தான் இல்லை. என்றைக்குமே என்ன தான் யார் எவ்வளோ பெருசானாலும் அம்மா அம்மா தான். அம்மா சொல்கிற வார்த்தைகள் சூப்பரான வார்த்தைகள் தான். இதை நான் எப்போ உணர்ந்தேன்னா நான் அம்மான பிறகு தான் உணர்ந்தேன். ஸோ ரொம்ப சூப்பர் இல்லையா. இதெல்லாம் அப்படியே வந்து பொடிச்சு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள் அது எப்படி பொடிச்சிருக்காங்க. இதோட 4 ஏலக்காய் இல்லை 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. ஸோ இதை நல்ல ஒரு ரவை பதத்தில் நான் பொடிச்சுட்டு இதை வந்து நீங்கள் நைஸாக கூட பொடிக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் நான் பொடிச்சிட்ருக்கேன். இப்போது நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுப்போம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி, அந்த கணக்கில் தான் நம்ம விட போகிறோம். இப்போ இந்த பொடியும் கொஞ்சம் எடுத்து அம்மா வந்து அந்த இதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கூட்டில் போட்டு அப்போ வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரே ஒரு தூவிட்டு அந்த கூட்டு வந்து நல்லா வந்து கொதிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே இந்த அப்படியே ஒரு வாசனை இங்கே வந்து இது வறுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சுவாமி வாசனை பிடிக்கிறாரு இல்லையோ, நான் நிறைய வாசனை பிடிச்சிருவேன் போல் இருக்கு, வேறு என்ன பண்ணுறது. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொதிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. ஸோ ஓரளவுக்கு அது வந்து என்ன ஆகணும்னா லைக் சுட்டா போதும் தண்ணி, இல்லை கரைஞ்சா போதும், ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மீதம் இப்போ நம்ம ஆல்ரெடி 1 கிளாஸ் தண்ணி தான் வந்து அந்த வெள்ளத்தில் போட்டிருக்கோம் இல்லையா. ரிமைனிங் அந்த அரிசி கலவா எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கிற தண்ணி சூடாக இருக்கு இல்லையா, அதையும் தூக்கி இதில் கொட்டி இதுவும் ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம அடுப்பில் எடுத்து வச்சுருவோம். இப்போவும் சொல்கிறேன், பாகெல்லாம் கிடையாது, தண்ணி கொதிச்சா போதும், அவ்வளோதான். வெல்லம் நீங்கள் கூட வேணும்னாலும் போட்டுக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி 1க்கு 1.5ங்கிறது, அதாவது மீடியம் இல்லை, மீடியமோடய கொஞ்சம் கூடையாக இருக்கும். ஸோ இன்னும் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லைட்டாக அந்த பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. அப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். இது போதும் ஆக்சுவலி கூட்டுக்கு. இன்னும் நம்ம ரொம்ப கொதிச்சு வரணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு கொதிச்சாலே கூட்டை பொறுத்த மட்டும் கூட்டு வந்து கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இது இறக்கி கீழே வச்சிடலாம். இதுக்கு தாளிப்பு வந்து தேங்காய் எண்ணெய் மஸ்ட்டு. இதுக்கு வந்து ஸோ 1லேருந்து 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா அதாவது அதை வந்து நல்லா ஒரு ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணி தாளிப்புக்கு எப்படி ஜென்ரலாக அந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தான் தாளிப்பு. நல்லா மணமாக இருக்கும். எடுத்து அதில் கொட்டிட்டிங்கன்னா உண்மையிலே சாப்பிட்றதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், இது போதும். ஈவன் ரைஸ் இருந்தால் கூட அதை சாப்பிட்றலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரு பப்படாத்தை பொரிச்சு சாப்பிட்டா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே பண்ணிகிட்டே இருக்கோம். மீன்மேல் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி நம்ம அடுப்பில் வச்சிருக்கிறது வந்து கொதிக்கணும் இல்லையா. அதாவது கொதிக்கிறதுனா என்ன, ஜஸ்ட்டு ஹீட் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து நார்மல் வாட்டரோட கம்பைன் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால அதுவும் சைட் பை சைடாக ஆகிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்து கூட்டு தலையில் கொட்டிடுவோம். உண்மையிலே இந்த மாதிரி விசேஷ நாள்லாம் வரும்போது தான் இப்படிப்பட்ட டிஷ்ஷெல்லாம் நம்ம வந்து பண்ணி ட்ரை பண்ணுறோம் இல்லையா. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இது இல்லாத நாளில் நம்ம பண்ண மாட்டோம். ஸோ அட்லீஸ்ட் இந்த நாள்லேயே அதெல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிட்லாங்கிறது தான் வந்து ஒரு சூப்பரான விஷயம். அதுக்கு தான் உங்களுக்கு நான் வீடியோவும் போடுறேன். நேற்றே போடணும்னு நினச்சேன், பட் சாரி இன்றைக்கி தான் போட முடிஞ்சது. இப்போ கூட்டு எக்ஸலண்ட்டாக ஆசமாக அப்படின்னு ரெடி ஆயிடுச்சுன்னா சொல்லலாம். அதை வந்து கொட்டும் போதே ஒரு வாசனையே பிடிக்கூடாது சுவாமிக்கு காமிச்ச பிறகு தான், பட் நமக்கு தான் முதல்ல வருது, என்ன பண்ணுறது, அவருக்கு முன்னாடியே போயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இது கொதிச்சிருக்கு. இது கொதிக்கல, சூடாயிருக்கு. இந்த கொதிக்குதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது போல் இருக்கு. சூடாகி நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த பொடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அதை மொல்லமாக போட்டு கலர் கலருன்னு கிளற போகிறோம். இவ்வளோதாங்க களிக்கு. இது நல்லா கிளறும் போது ஃபஸ்ட்டு தண்ணியே இருக்கிற மாதிரி இருக்கும், பயப்படவே வேண்டாம். அது அப்படியே கட்டி ஆகும். உங்களுக்கு நான் அதை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அந்த மாதிரி கட்டியாகி வந்து நம்ம இது வந்து கட்டியானால் நம்ம வந்து குக்கரில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் கட்டி ஆகிறதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நம்மளுடைய எல்லா கடவுளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நல்லபடியாக கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். So all is well channel சார்பாக எல்லாருக்குமே வந்து அமைதி ஃபஸ்ட்டு கிடைக்கணும், அதாவது மைண்டு பீஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக என்னோட பிரார்த்தனையில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இப்போ தேங்காய் கொஞ்சம் அதில் போட்டுருங்க. நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த களிக்கிங் ஏற்பட்ட தேங்காய் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் கிளறு கிளறுன்னு கிளறிட்டே இருப்போம். ஸோ கிளறினோன்னு கொஞ்சம் கட்டி ஆகிறது தெரியும் உங்களுக்கு. வச்சோன்னே பார்த்தீங்களா அந்த மாதிரி கட்டி ஆகும். நல்லா கட்டி ஒரு அதாவது ரொம்ப கட்டியாக வேண்டாம், ஓரளவுக்கு கட்டியான பிறகு இதை அப்படியே நம்ம குக்கரில் தான் எடுத்து வைக்க போகிறோம். இந்த டைமில் வந்து நமக்கு நெய் எல்லாத்தையுமே சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வந்து நெய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எவ்வளோ தேவை, நிறையவும் விடலாம், இல்லை வந்து ஒரு 4 ஸ்பூன், நான் இப்போ 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் நெய்யை இப்போ அது வந்து கட்டி ஆகும்போதே நான் எடுத்து விட்டுடுறேன். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும் களி, அதுக்கப்புறம் இல்லாமல் நமக்கு டேஸ்ட்டும் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த நெய் வந்து கம்பைன் ஆகும்போது. ஸோ அப்படியே வந்து நம்ம எடுத்து சேர்த்துப்போம். ஸோ நல்லா அதை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம குக்கரில் வச்சு ஒரு 2 விசிலோ இல்லை 3 விசிலோ வைக்க போகிறோம். அவ்வளோதான், களி ரெடி ஆகிடும் நமக்கு. ஸோ வந்து நல்லா இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் வந்தாலே போதும். இதை அப்படியே நம்ம வந்து குக்கரில் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப அப்படியே கட்டியாக ஆகணும்லாம் அவசியம் இல்லை. குக்கரில் வச்சுட்டு வெளில வரும்போது கட்டியாக தான் இருக்கும், களி உதிரு உதிராகவும் இருக்கும் சூப்பராக. ஸோ அப்படியே வந்து எடுத்து நம்ம வந்து இதை சைடில் வச்சிடலாம். ஸோ இது வந்து நெய்வேத்தியத்துக்கு, சுவாமிக்கு வந்து பிரத்யேகமாக நெய்வேத்தியத்துக்காக ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இதை வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக என்னோட சேனலில் கமெண்ட் பண்ணணும் எப்படி வந்திருக்கு களி அப்படிங்கிறதுக்காக. ஸோ நான் ஏன் இவ்வளோ டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, யாராவது பிகினர்ஸ் பார்த்தா கூட ஓ இவ்வளோ ஈஸியாக களி கூட்டு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் நம்ம எப்பயாவது அதை ட்ரை பண்ணி பார்ப்போங்கிறதுனால தான். ஸோ இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து தண்ணி எப்பயும் போல் கொதிக்க வச்சுடுங்க. அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சு எடுத்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு விசில் 1லேருந்து 3 விசில் கூட விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப விசில் விட்டுட்டிங்கன்னா ட்ரை ஆகிடும். ஸோ விசில் வந்த பிறகு அதை எடுத்தீங்கன்னா சும்மா சுவையான சூப்பரான அப்படியே என்ன சொல்கிறது அந்த அரோமா அப்படி வந்துதுங்க. உண்மையிலே ஓப்பன் பண்ணும்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம சுவாமிக்கு ரெடி ஆகிட்டு. ஸோ எல்லாரும் இதே மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். களியும் கூட்டும் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களே சொல்லுவீங்க இப்படி கூட சூப்பராக இருக்குமா களி கூட்டு, என்னடா அது கூட்டுக்கு ஒரு களி இப்படி ஒரு காம்பினேஷனாக நினைப்பீங்க. உண்மையிலே சூப்பரான டிஷ்ஷு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலில். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான சூப்பரான களி அண்ட் கூட்டு is ready. உங்களுக்காக நான் பரிமாறி காமிச்சிருக்கேன். உண்மையிலே நான் சாப்பிட்டு பார்த்தேன், எக்ஸலண்ட்டாக இருந்து. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நாளைக்கு பார்க்கலாம்.